Periyapalayam அருகே இருக்கும் ஆரணியில் புதுவாயல் பெரியபாளையம் நெடுஞ்சாலையில் லட்சுமி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் திடீரென்று 5 கால்கள் உடைய பசுமாடு ஒன்று நுழைந்து சுற்றி வந்தது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். அந்த பசுமாடு யாருடையது என்று தெரியவில்லை. இது குறித்து தகவல் அறிந்ததும் அப்பகுதி மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கோவில் வளாகத்தில் நின்ற 5 கால் உடைய பசுமாட்டை வியப்புடன் பார்த்து சென்றனர். அந்த மாட்டுக்கு தவிடு, தண்ணீர் ஆகியவற்றை கொடுத்தனர். மேலும் மாடுக்கு பெண்கள் மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து பூஜை செய்து வணங்குகின்றார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. 5 கால்கள் உடைய பசுமாடு ஊருக்குள் எப்படி வந்தது என்று விசாரித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.